வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு முதல்கட்ட பயிற்சி நாளை வழங்கப்பட உள்ளதாக சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் மூவாயிரத்தி நூறு கோடியில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் பள்ளிகள் வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவு வெளியான பிறகு ஜூன் மாதத்தில் புதிதாக இரண்டு லட்சம் ரேஷன் அட்டைகள் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் வருகின்ற ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் உள்ள நிலையில் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை பள்ளி மாணவர்கள் பழைய பஸ் பாஸை காட்டி பயணம் செய்து கொள்ளலாம் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. மே மாதம் ரேஷன் கடையில் வழங்கப்பட வேண்டிய துவரம்பருப்பு, பாமாயில் உள்ளிட்டவைகள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தில்லியில் நடைபெறவுள்ள இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி தில்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆவண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை மூன்று ரூபாய் ஐம்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு அரசு சிறந்து விளங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சில இடங்களில் வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நிறைவடைய உள்ள நிலையில் மே முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜூன் ஒன்று ஆகிய மூன்று நாட்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இத்தேர்விற்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு நாளை வண்டலூர் அண்ணா உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று அன்னதானம் வழங்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இடைக்கால ஜாமீனை மேலும் ஏழு நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அடுத்த ஐந்து நாட்களில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நேற்று சென்னை மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கத்தில் தலா நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் நிலவியதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு இருபது கோடி ரூபாய்க்கான காசோலையும் ஐபிஎல் டிராஃபியும் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள நூற்றி அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள இளநிலை முதலாம் ஆண்டில் சேர்வதற்கு இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணும் பணியில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.